தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே பாப்பநாடு பகுதியைச் சேர்ந்த அந்த இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்காக அதில் எஞ்சி இருக்கக்கூடிய இரண்டு குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும், குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையாக அவர்களை தூக்கிலிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், இதில் மறைக்கப்பட்டிருக்கிற உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து வெறுமனே ஒரு காவல் உதவி ஆய்வாளர் மட்டும் இடைநீக்கம் செய்துவிட்டால் பிரச்சனை சரி செய்துவிடலாம் என்ற முடிவு இல்லாமல் இதில் மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வரணும் என்ற கருத்துல நாங்கள் இன்னைக்கு தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வார காலத்துக்கு முன்னாடியே இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக முறையான அனுமதி கேட்டு ஒரத்தநாடு காவல் நிலையத்தில் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், கடிதம் கொடுத்துருக்கோம். ஆனால் அப்போதெல்லாம் காவல்துறை அதை பத்தி எதுவுமே பேசாம இன்னைக்கு காலையில இருந்து மிகப்பெரிய நெருக்கடி. இதுல நீங்க இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, அதுக்கு காரணம் எதுன்னு கேட்டா காரணமே இல்லாம நீங்க இங்க பண்ணக்கூடாது, பட்டுக்கோட்டையில பண்ணுங்க, இல்ல தஞ்சாவூர்ல பண்ணுங்க, வேற எங்க வேணாலும் பண்ணுங்க, ஒரத்தநாட்டுல பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த வழக்குல இருக்கக்கூடிய ஒரு 4 குற்றவாளிகள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சமூகம் இந்த பகுதியில இருக்கிறதா காட்டிக்கிறாங்க. அதனால அவர்கள் எல்லாம் கோவப்படுவார்கள், இது ஒரு குழு மோதலா உருவாகும் அப்படின்னு காவல்துறை நினைச்சு இங்க அனுமதி மறுத்தாங்க. அப்படி கிடையாது. நாங்க பாதிக்கப்பட்ட விக்டிம் சைட்ல நாங்க நிக்கிறோம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக தான் நாங்க வர்றோம், சமூக ரீதியா நாங்க வரல அப்படிங்கறத இப்ப இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா புரிய வச்சிருக்கோம். இதுல ஊடகங்களுக்கு நாங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறை பாப்பநாட்டுல அன்னைக்கு 12ஆம் தேதி பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் சூர்யா அவர்களை மட்டும் பணியிடம் நீக்கம் செஞ்சிருக்காங்க. இதுல தவறு செய்தது சூர்யா அவர்கள் மட்டும் கிடையாது, பாதிக்கப்பட்ட பெண் அங்க நேரடி.